Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்களில் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நா. முத்துக்குமார் ஐயா. பாடலாசிரியர் நா. முத்துக்குமார் ஐயா அவர்களுடைய நினைவு என்றும் வாழட்டும், இன்றும் வாழட்டும், வென்று வாழட்டும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்காக காத்து கொண்டிருக்கும் உங்கள் கதிர் சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நிகழ்வை யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ, யாரையும் நம்ப வைப்பதற்கோ, இது நம்பிதான் ஆகணும் அப்படின்னோ எந்த கட்டாயமும் கிடையாது. இந்த ஒரு நிகழ்வு முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக சொல்லி நினைவு கொள்ள போலாம் வாங்க. ஹாய், வணக்கம். பாடலாசிரியர் நா. முத்துக்குமார் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? பாடலாசிரியர், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க மக்களுக்கு? மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் நா. முத்துக்குமார் ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன நா. முத்து? ஆத்மூலகம் பூமியில இருக்கா? ஆத்மூலகம் பூமியில இருக்கா, ஆகாயத்துல இருக்கா? ஆத்மூலகம் பூமியா, ஆகாயமா? ஐயா, ஆத்ம உலகம் பூமியிலையா, ஆகாயத்திலையா? ஆத்ம உலகத்தின் கழுகு ரகசியம் என்ன? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகின் உண்மையான ரகசியம் என்ன? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகின் உண்மையான ரகசியம் என்ன?
உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்க குடும்பத்தாரிடம் நீங்க பகிர்ந்து கொள்ள ஆசைப்படும் நிகழ்வு என்ன? நா.முத்துகுமார் ஐயா, உங்க குடும்பத்தாரிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படும் நிகழ்வு என்னவாக இருக்கும்? குடும்பத்தாரிடம் என்ன பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறீங்க? காத்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்தாரிடம் நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு துணை இருக்கும் அந்த ஆத்மா யார்? உங்களுடன் இருக்கும் அந்த ஆத்மா உங்களுக்கு உறுதுணையாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா உங்கள் தாயாரை சந்தித்தீர்களா? உங்கள் தாயாரை சந்தித்தீர்களா? உங்கள் தாயாரை சந்தித்தீர்களா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு இன்னும் ஏதாவது படையல் இந்த மாதிரி விஷயங்கள் பாக்கி இருக்கா? உங்க குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? உங்க குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது இப்ப செய்யணுமா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? ஆசைப்படுறீங்களா?
உங்களால் நேரில் காட்சி கொடுக்க முடியுமா? ஆத்மாக்களால் நேரில் காட்சி கொடுக்க முடியுமா? ஆத்மாக்களால் நேரில் காட்சி கொடுக்க முடியுமா? ஆத்மாக்களால் நேரில் காட்சி கொடுக்க முடியுமா? இப்போ நீங்க என் முன்னால காட்சி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் முத்துக்குமார் ஐயா, இப்போ நீங்க என் முன்னால காட்சி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை சாத்தியமாக்க முடியுமா? அதை சாத்தியமாக்க முடியுமா? மக்களுக்கு உண்மையை நிரூபிக்க முடியுமா? ஆத்மா இருக்கா இல்லையா நிரூபிக்க முடியுமா? ஏன்னா எதுவுமே நிரூபிக்கப்படும் வரை உண்மை கிடையாது. இந்த அதிலே முக்கியமாக ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் நிரூபிக்கும் வரை அது உண்மை கிடையாது. அதை நிரூபிக்கும் சக்தி இருக்கா மனிதர்களுக்கு? கேமராவில் பதிவாக முடியுமா ஆத்மாவுடைய நிலை? ஆத்ம உலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில இருக்கீங்க? அமைதியா இருக்கீங்களா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில இருக்கீங்க? அமைதியா இருக்கீங்களா? ஆத்ம உலக நிலையில் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? எத்தனாவது நிலையில இருக்கீங்க?
உங்கள் நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆத்ம உலகத்தில் உங்கள் நிலையில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? உங்க குடும்பத்தாருக்கு ஆசி வழங்கி பிரியா விடை கொடுத்து நீங்கள் பிரியும் தருணம். என்ன சொல்லி ஆசி கொடுத்து நீங்க பிரிய போறீங்க? பிரியா விடை கொடுத்து என்ன விஷயம் சொல்ல போறீங்க? உங்கள் குரலை கேட்பது மட்டுமே எங்களின் ஆசை, உங்கள் ரசிகர்களின் ஆசை. மனதில் நீங்கா பாடல் வரிகளை கொடுத்த என்றும் மனதில் நீங்காத ஒரு நபர் நீங்கள். என்ன ஆசை கொடுத்து விடைபெற போறீங்க? உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் ரசிகர்களுக்கும் ஒரு ஆசை வழங்கி விடை தாருங்கள். நீங்கள் விடை கொடுத்தால் நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். விடை தாருங்கள். உங்களுடைய நன்றி ஐயா, நன்றி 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 மக்களே. பிரியா விடையுடன் அவரிடமிருந்து விடைபெறலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.